ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துணை இராணுவ படைப்பிரிவுகளான BSF, CISF, CRPF and ITBP இந்த மாதிரியான படைப்பிரிவுகள்லேருந்து Vacancies அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து அசிஸ்டன்ட் கமாண்டன்ட்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதுக்கான ஜாப் லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தாராளமாக விண்ணப்பிச்சு ட்ரை பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் UPSC dot gov dot in இந்த ஒரு வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும். இதுக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து பதினான்கு மே வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும் ஆன்லைன் மூலமாக. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்று மேல நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு ஆகஸ்ட்டில் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த பேப்பர் ஒன், பேப்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா சேம் டே தான், அதாவது ஒன் டேயில் தான் நடக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான physical standard test and physical efficient test இருக்கும். அடுத்து உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இது எல்லாத்தையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும், அதாவது பர்சனாலிட்டி டெஸ்ட். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெரிட் லிஸ்ட் இருக்கும். இதான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் general mental ability, general science, currents events of national and international importance, Indian polity and economics, history, Indian and world geography இதெல்லாம் வந்து உங்களுடைய சிலபஸில் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கும். அதாவது ஒரு வினாவுக்கு இரண்டு மதிப்பெண்கள் அப்படின்ற விதத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பர் ஒன் ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப், அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் இருக்கும். இதுக்கான எக்ஸாம் டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் டூ ஹவர்ஸ் உங்களுடைய எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நெகட்டிவ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒன் பை தேர்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் டூ. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இதுக்கான சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி இருக்கும். எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்னா எயிட்டி மார்க்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கம்பேரிசன் இங்கிலீஷ். இதை பொறுத்த வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் இருக்கும். டோட்டலாக பேப்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு உங்களுடைய எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்டிவ், அதாவது டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் தான் இருக்கும். இதுக்கான எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் வந்து இதுக்கான எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு நூற்றி அறுபத்தஞ்சி சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபைவ் சென்டிமீட்டர் நீங்கள் எக்ஸ்பென்சிவ் பண்ணுற மாதிரி இருக்கும். உமனுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் கிடையாது. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் மேல் வந்து ஃபிஃப்டி கேஜி இருக்கணும், உமன் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் கேஜி இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட். இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸை பார்த்தீங்க அப்படின்னா மேல் வந்து பதினாறு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும், உமன் வந்து பதினெட்டு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும். எயிட்டி மீட்டர் ரன்னிங்ஸை பார்த்தீங்க அப்படின்னா மேன் வந்து த்ரீ மினிட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும், உமன் வந்து ஃபோர் மினிட் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்து கொடுப்பாங்க, உமன் வந்து த்ரீ மீட்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஷார்ட் புட்டை பொறுத்த வரைக்கும் செவன் பாயிண்ட் டூ சிக்ஸ் கேஜியை வந்து மேல் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்து எறிகிற மாதிரி இருக்கும், உமனுக்கு வந்து கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபது வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இது எந்த டேட் படி அப்படின்னா ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி. அதே மாதிரி உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சு ட்ரை பண்ண முடியும். போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஐநூற்றி ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது பிஎஸ்எஃப் அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து நூற்றி எண்பத்தி ஆறு வேகன்சியும், சிஆர்பிஎஃப் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ்லேருந்து நூற்றி இருபது வேகன்சியும், C I S F central industrial security ஃபோர்ஸ்லேருந்து நூறு வேகன்சியும், ஐடிபிபி இந்தோ தீபத்தியன் பார்டர் போலீஸ்லேருந்து ஐம்பத்தெட்டு வேகன்சியும், எஸ்எஸ்பி சஷ்ஸ்திர சீமா பால்லேருந்து நாற்பத்தி ரெண்டு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஆறு வேகன்சி இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் அதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள், தாராளமாக இதுக்கு விண்ணப்பிச்சு நீங்கள் ட்ரை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ். ஃபீஸ் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூசியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த ஒரு பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக மட்டும் தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். U P I, net banking, credit card, Maestro, debit card இந்த மாதிரியான பேமெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக இதை பே பண்ணிக்கிற முடியும். அனைத்து விதமான விண்ணப்பங்களையும் நாம் தொடர்ந்து விண்ணப்பித்து தந்து கொண்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து Watsapp நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஹாய் அட்மின்னு சொல்லிவிட்டு என்ன ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு சொன்னால் இதுக்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கான பிடிஎஃப்பை சென்ட் பண்ணிடுவோம். இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.